அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். அதுலயும் ரமலான் மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமையில நாம இருந்துட்டு இருக்கோம். போர் தொடங்கி 181 நாளையும் வந்து கடந்து போயிட்டு இருக்கு. சொல்ல போனா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நமக்கு ரமலானையும் முடிஞ்சிருக்கும். ஆனா இன்னும் போர் நிறுத்தமானது நமக்கு வரல. அதுலயும் மிக முக்கியமாக போர் நிறுத்தத்துக்கு பேச்சுவார்த்தை போனது, அதுவும் வந்து இந்த தடவை தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா இவங்க போகக்கூடிய எல்லா பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடியுது. அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, முக்கியமான எந்த நிபந்தனைகளுக்குமே வந்து செவி சாய்க்காம இஸ்ரேல் அந்த பிணை கைதிகளை குறித்து மட்டுமே பேசிட்டு இருக்கிறனால இப்படி ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு. இப்ப ஒட்டு மொத்தமாகவே போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைங்கிறது முடக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு அர்த்தம். அப்படி ஒரு நிலைமை இப்ப ஏற்பட்டிருக்கு. நிறைய முக்கியமான விஷயங்கள் இன்னைக்கு வந்திருக்கு. அதுல வந்து ஈரானுக்கு பயந்து கொலை நடுங்கிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் தான் இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான தலைப்பு செய்தியாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிச்சு போயிட்டு இருந்துச்சு. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அவங்க வந்து புதுசா ஒரு லிஸ்ட் கொடுத்திருந்தாங்க இஸ்ரேல். அதாவது வந்து நாங்க வந்து உள்ளக்குள்ள அனுமதிக்கிறோம் வடக்குக்குள்ள, ஆனா நாங்க பிரிச்சு பிரிச்சு அனுமதிப்போம். அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னா, நீங்க கேட்கக்கூடிய அந்த ரொம்ப நீண்ட நாள் வந்து சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய அவர்களை கூட நாங்க விடுதலை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க வந்து என்ன பண்ணீங்க, எங்க பிணை கைதிகள் உயிரோட இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் நாங்க பேசுற மாதிரி ஒரு மத்தியஸ்தரெல்லாம் வந்து அனுமதிங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஆனா அதை வந்து பார்த்தா ஹமாஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஏன்னா அதுல எதுவுமே போர் நிறுத்தத்தை பத்தியே பேசல, அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க, இவங்களுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுக்க போறாங்களா, நிரந்தரமா நிறுத்த போறாங்களா, இல்ல சும்மா வந்து இது ஒரு தற்காலிகமான பேசாதனால ஹமாஸ் தலைவர்கள் புறக்கணித்திருந்தாங்க. இப்ப அந்த பேச்சுவார்த்தைங்கிறது பார்த்தா ஒரு பிரயோஜனமும் இல்லாம அப்படியே முடங்கி போய் கிடக்குது. இதை குறித்து வந்து நேத்து அல் ஜசீரால ஹமாசுடைய தலைவர் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே அந்த பிணை கைதிகள் மீது அக்கறையே கிடையாது. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. இன்னொரு தலைவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, அல் குத்தூஸ் ஊடகத்துல, அல் குத்தூஸ் ஊடகம் அப்படிங்கிறது காசாவிலேயே இருக்கக்கூடிய ஊடகமாக இருக்கு. அந்த ஊடகத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு வரதே போரை நிறுத்துறதுக்காகவோ இல்ல பிணை கைதிகளை வாங்குறதுக்காகவோ இல்ல தற்காலிக நிறுத்தத்துக்காக கூட கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாம வந்து தற்காலிக நிறுத்தத்துக்கு ஒத்து வர மாட்டோம்ட்டு, நிரந்தர நிறுத்தத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா எதற்காக திரும்ப திரும்ப வந்து பேச்சுவார்த்தைன்னு இருக்காங்களா, அப்படியே நேரத்தை இழுத்து இழுத்து அவங்க ஆயுதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் அந்த நேரத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப உள்ள தரைவழி தாக்குதலுக்கு போனாங்க அல்சிஃபா மருத்துவமனையில 2 வாரமா அங்க கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேல என்னெல்லாம் அநியாயம் செய்ய முடியுமோ அத்தனை அநியாயம் செஞ்சாங்க. ஆனா இப்ப அவங்க அங்க இருக்காங்களான்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய ஹமாஸின் தாக்குதலை தாங்க முடியாம தொடர்ந்து களமிறங்கி அந்த சிறப்பு படைகளின் தாக்குதல் தாங்க முடியாம அங்கிருந்து வெளியேறி வந்துட்டாங்க. இப்ப அல்சிஃபா மருத்துவமனைக்கும் அவங்களுக்கும் பார்த்தா அங்க சம்பந்தமே இல்லை. எல்லா நாசத்தையும் ஏற்படுத்தினாலும் சரி, அவங்க எதற்காக அங்க போனாங்களோ அந்த வேலையை சாதிக்க முடியல, வெளியேறி வந்துட்டாங்க. அதே மாதிரிதான் அங்க காசாக்குள்ள இப்ப தரைவழிக்கே ஆள் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ரிசர்வ் படையெல்லாம் இருக்காங்களே, அந்த ரிசர்வ் படையில அழைச்சிருக்காங்க, வாங்க வந்து சண்டை போடுங்க, தரைவழி தாக்குதலுக்கே ஆள் இல்லையேன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா கூப்பிட்டாலும் கூட அதை வர்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா ரிசர்வ் படை இந்த போர் ஆரம்பிச்ச போதே தெரியும், கொஞ்ச நாள் இருந்தாங்க, 3 மாசம்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்க முடியாம ஓடிட்டாங்க. இந்த ரிசர்வ் படைக்கும் அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது, ரிசர்வ் படைனா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இப்ப வந்து ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு சட்டம் இருக்கும். இந்தியாவில அந்த சட்டம் கிடையாது. ஆனா அந்த நாட்டுல எப்படின்னா அவங்க ஏற்கனவே போர் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய நாடா இருக்கிறதுனால படிச்சு வெளியே வரக்கூடிய எல்லாருமே ஒரு வருஷம் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கணும், ராணுவ பயிற்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடலாம், நீங்க உங்க இஷ்டத்துக்கு வேலையை போய் செஞ்சுக்கலாம். நாங்க எப்பெல்லாம் வந்து போர் வருதோ அப்ப கூப்பிடுவோம், அப்ப நீங்க செய்யக்கூடிய வேலையை வந்து லீவ் போட்டுட்டு வந்து நீங்க போரை செஞ்சு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த ரிசர்வ் படை. அதாவது வந்து வேலையை கத்து வச்சுப்பாங்க, ஆனா வேலையை செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, வெறும் ட்ரைனிங் மட்டும் இருக்கும். முதல் தடவை ட்ரைனிங் எடுத்து வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னென்னமோ போய் செய்வாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, என்ன சமையல் வேலை கூட போய் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்ப கூப்பிடும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்க வரணும். அவங்க தான் ரிசர்வ் படை. அவங்களுக்கு நல்லா சம்பளம்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த ரிசர்வ் படை எப்படி வந்து ஹமாஸ்ட சமாளிக்க முடியும்? ஹமாஸ் 10 வருஷமா தாக்குதலுக்கு வந்து தயாராகி இருக்காங்க, என்னென்னமோ வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தொடர்ச்சியா வந்து போர்லயே வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்க இராணுவத்துக்கே அது மட்டுமே வேலையா வந்து டெய்லி ட்ரைனிங் கொடுத்துட்டு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இராணுவத்தாலேயே அங்க சமாளிக்க முடியல. அதுலயும் கோலான் படையணி அப்படிங்கிறது ஒரு டாப் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் படையணி. அந்த படையணியே வந்து திணற திணற ஓடி இருக்காங்கன்னா ரிசர்வ் படையில எங்கிருந்து சமாளிப்பாங்க? எங்கிருந்தும் சமாளிக்க மாட்டாங்க. இதுல வேற வெளிநாட்டுல வேலை செஞ்சவனுங்களா ஓடி வந்தானுங்க. அமெரிக்கால வந்து நான் இன்ஜினியரா செய்யறேன், என் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நான் ரிசர்வ் படை வேலைக்கு வந்திருக்கேன்லாம் சொல்லிட்டு நான் இந்த புண்ணிய பூமியை மீட்டெடுக்கிறேன்லாம் வந்தானுங்க. கடைசியில பார்த்தா அவங்களாம் இப்ப இல்லவே இல்லை. அந்த ரிசர்வ் படை தான் கூப்பிடுறாங்க, வாங்க போய் அங்க தரைவழி தாக்குதல் செய்யறதுக்கு ஆள் இல்லை, யாராவது போய் அடி வாங்கிட்டு வரணும்லன்னு கூப்பிட்டாலும் அதை வாங்குறதுக்கு கூட ஆள் வராம தான் இப்ப பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து உள்ளக்குள்ள தோத்துட்டு இருக்காங்கும் போது என்ன பண்றாங்கன்னா, இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்து என்ன பண்றாங்க, இவங்க வான் தாக்குதல் தான் பண்றாங்க. சொல்ல போனா இவங்க தரைவழி தாக்குதலுக்கு நுழையிறதுக்கு லாக்கியே இல்லாதவங்களா இப்ப ஆயிட்டாங்க. முன்னாடியாவது கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்ப அதையும் ரொம்ப குறைஞ்சு ஆள் இல்லாம போகுதுன்னா தரைவழிக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, வான் தாக்குதல் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனா வான் தாக்குதல் பண்ணா என்ன நடக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். வான் தாக்குதல் பண்ணா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் செத்து மடியதான் செய்வாங்க. அதுல எல்லாருமே வந்து நம்மளாம் வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஏன் இப்படி வான் தாக்குதல் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் அதை தடுக்க மாட்டேங்கிறாங்க? இப்ப வான் தாக்குதல் செய்யறாங்கன்னா என்ன பண்றாங்க, போர் விமானத்துல வந்து தாக்குதல் செய்யறாங்க. அப்ப அந்த போர் விமானத்தை இவங்க சுட்டு வீழ்த்தலாமே, அந்த போர் விமானம் போகக்கூடிய அந்த பாதை இருக்கும் பாரு, அந்த பாதையை வந்து இவங்க வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணி அழிக்கலாமே. முக்கியமா ஹிஸ்புல்லா எத்தனை ராணுவ தளத்தை அழிக்கிறாங்க, அப்பயும் தெற்கு லெபனான்ல வந்து ஏவுகணை தாக்குதல் நடந்துட்டு தானே இருக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட அயன்டோம் இல்லையா? ஏன் வந்து அவங்க அந்த மாதிரியான இடத்தெல்லாம் வந்து தாக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயத்தை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு கேள்வி வரும். அதுக்கப்புறம் சிரியால டமாஸ்கஸ்ல இப்ப வந்து பார்த்தா ஈரானுடைய தூதரகத்தை போட்டு அப்படி தாக்குனாங்களே, ஏன் அங்கெல்லாம் வந்து சேஃப்டியான விஷயமே இல்லையா? இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் வந்து அயன்டோம் இருக்குதா அப்படின்னு கேட்டா அது வந்து அப்படி கிடையாது. வான் தாக்குதல்னு சொல்லி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல பண்றாங்க, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு இடத்துக்கு பண்றாங்கன்னா அந்த தாக்குதலை வந்து தடுக்க முடியும் அயன்டோமால. ஆனா மேல வந்து போர் வாகனத்தோட வந்து போர் வாகனத்திலிருந்து தாக்குதல் பண்ணா அதை வந்து தடுக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப பக்கத்தால வந்துடும். அது வர்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏவுகணை வர்றதை வந்து அந்த மிஷின் ஐடென்டிஃபை பண்ணும். அந்த அதுல இருக்கக்கூடிய GPS ஆகட்டும் எல்லாமே கண்டுபிடிக்கும். அது இல்லாம விமானம் போது அது மூவ் ஆயிட்டே இருக்கும். அது எந்த இடத்துக்கு வந்து எங்கிருந்து டிராப் பண்றாங்க அந்த ஏவுகணைங்கிறது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சீக்கிரமா மிஷினால கண்டுபிடிக்க முடியாது. 10 போட்டாங்கன்னா ஒரு 2 தான் வந்து தடுக்க முடியும், மிச்சம் 8ங்கிறது தடுக்க முடியாது. இப்ப வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து இஸ்ரேலை யாராவது போய் வந்து போர் வாகனத்துல தாக்குறாங்களான்னா இல்ல. அதே மாதிரிதான் சிரியால இருந்து இல்ல ஏமன்ல இருந்து இல்ல வந்து ஹமாஸ் பக்கம் இருந்து இந்த காசால இருந்து போய் தாக்குறாங்கன்னா யாருமே அவங்க மேல போர் வாகனத்துல போய் தாக்குறது இல்ல. போர் வாகனத்துல தாக்குனா கண்டிப்பா வந்து என்ன ஆயிரும், அந்த தாக்குதல் நடந்துரும். அது இல்லாம வந்து ஏவுகணை தாக்குதல் போடும்போதுதான் அந்த அயன்டோம் வந்து கண்டுபிடிச்சிருது. அதை கூட இப்ப ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை கண்டுபிடிக்க முடியாமலும் ஈராக்குடைய தாக்குதல் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாம தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஷயம் என்னன்னா, அங்க போர் விமானம் தான். போர் விமானத்தை ஈஸியா யாராலையும் சுட்டு வீழ்த்த முடியாது. சாதாரண ஹெலிகாப்டர் விமானத்தை தான் சுட்டு வீழ்த்த முடியும். போர் விமானத்துடைய அமைப்பு, அதனுடைய உயரம், அதனுடைய வேகம், அதனுடைய எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும். அது ஈஸியா டிடெக்டே பண்ண முடியாத மாதிரி வச்சிருப்பாங்க. நல்லா மேல வந்து டக்குன்னு போட்டுட்டு போயிடுவாங்க. அதனால வந்து என்ன பண்ண முடியறதில்ல, எங்கேயுமே டிடெக்ட் பண்ண முடியாம பெரு அழிவுகளை வந்து கொடுத்துட்டு இருக்கு. இது ஒண்ணுதான் இஸ்ரேல் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்களே தவிர தரைவழிக்கு இவங்க லாக்கியே இல்லை. அதுலயும் படைகளை கூப்பிட்டாலும் படைகள் வர்றதில்ல. எல்லாவற்றுக்கும் மேல ஈரானுடைய தூதரகத்தை தாக்கி அங்க 12 பேர் இறந்துட்டாங்கன்னு தெரியும். அதை பத்தி தான் நம்ம 3 நாளா பேசிட்டு இருக்கோம். அதை வந்து ஐநா சபையில கூட வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க. இருந்தாலும் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, நாங்க சப்போர்ட் பண்றோங்கிற மாதிரி பேசினாலும் திரும்ப திரும்ப அமெரிக்கா நேத்து கூட வந்து ஈரானுடைய வெளியுறவு தூதர்கிட்ட வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதர் போன் பண்ணி சொல்லியிருக்காரு, உண்மையாலுமே எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, இஸ்ரேல் உங்களை தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த தூதரக தாக்குனதுல எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி நேத்து 2வது தடவை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லிட்டாங்க எங்களுக்கு தெரியாது, அவங்க எங்கள்கிட்ட சொல்லலன்ட்டாங்க. 2வது தடவையும் சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு கொலை நடுங்கி போய் அமெரிக்கா இருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்படி பயப்பட தேவையான எந்த விஷயம் நம்ம வந்து அப்படி பயப்படுற அளவுக்கு என்ன விஷயம் ஆக்கி வச்சிருக்குன்னு பார்த்தா, நேத்து வந்து நம்ம சொல்லியிருந்தோம், நேத்து எப்ப வேணா ஈரான் வந்து தாக்குவாங்க, 48 மணி நேரத்துல தாக்குறதுக்கான அபாயம் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோமா இஸ்ரேல்ல. அதனால இஸ்ரேல் முழுவதுமே வந்து அவ்வளோ ஒரு வான் பாதுகாப்பெல்லாம் வந்து டைட் பண்ணியிருக்காங்க. வான் பாதுகாப்புங்கிறது இந்த அயன்டோம் சிஸ்டம் அதெல்லாம் அதனுடைய GPS எல்லாம் டைட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. எதையாவது வந்து ஏமாத்திர போது இது வந்து ஏதாவது ஃபால்ட் பண்ணி பெரும் தாக்குதல் நடந்துரும்னு சொல்லிட்டு என்ன தாக்குதல் கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்க முடியாம இஸ்ரேல் வந்து பண்ணிருக்கு. அதனால மக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, லோக்கல் சேனல்ல இருக்கக்கூடிய நியூஸ் டிவில கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்ப வேணா ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கும், அது பொதுமக்களா இருக்கலாம், இல்ல வந்து என்ன ஒரு கட்டிடம் வேணா இருக்கலாம், மக்களுக்கு என்ன வேணா ஆகலாம், அதனால நம்மளாம் பிரார்த்தனை செய்துக்கணும், நம்மளால வேற எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேனல்லே வந்து நேற்று ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க.
நியூஸ் ஃபுல்லா அதான் போயிருக்கு. அப்ப அந்த மக்கள் எப்படி காரி துப்பி இருப்பாங்க நம்ம சொல்லவே தேவையில்லை இஸ்ரேல. ஏன்னா சும்மா இருந்தவங்களை போய் சொரிஞ்சு விட்டு வந்துட்டீங்களேங்கிற மாதிரி சும்மா இருந்தவங்கள்ட்ட போய் என்ன பண்றது, தூதரகத்தை போய் தாக்குறது, அதுவும் சம்பந்தமே இல்லை. தூதரகத்துல யாருமே தாக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம். அல்சிஃபா மருத்துவமனையிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். அந்த அசிங்கத்தை வந்து யாரும் பேசிடக்கூடாது. அதுக்கு பதில் ஒரு பெருசா விஷயத்தை செஞ்சுட்டோம்னா அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம இங்கிருந்து வெளியே வந்தோங்கிறத எல்லாரும் மறந்துடுவாங்கன்னு அதை போய் செய்ய போய் இதுக்கு அந்த அசிங்கமே பரவாயில்லையா அப்படிங்கிற அளவுக்கு இப்ப ஆகி அங்க இருக்கிற இஸ்ரேல் மக்கள்லாம் நம்மளை இவனுங்க நிம்மதியாவே விட மாட்டாங்க. ஒரு பக்கம் போய் ஹமாஸ்ட வம்பு இழுத்துட்டு இருந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காங்க, இப்ப போய் ஈரான்ட்ட போய் இழுத்துட்டாங்களே. ஈரான் எப்பேற்பட்டவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய ஆயுதத்தை பத்திலாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. தொடர்ந்து லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க ஆயுதம் ஆயுதமாக. இப்படி இருக்கும்போது அவங்கள போய் அமெரிக்காவே பயந்துட்டு இருக்கு, நீங்க ஏன்டா போய் தாக்குனீங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இன்னும் வெறுத்து போயிட்டாங்க. இவங்களை நம்பி இந்த ஊருக்குள்ள இருக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு அந்த மக்கள் பயந்துட்டாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த தாக்குதலுக்கு யார் பதிலடி கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஈரான் கொடுப்பாங்கன்னு பயந்துட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா கொடுத்துட்டு இருக்காங்கிறனால ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் வந்து வேற ரகத்துல போயிட்டு இருக்கு. இப்ப 2-3 நாளா வந்து இதுவரையும் இல்லாத அளவுக்கு நிலைப்படுத்தி வந்து செஞ்சுட்டு இருக்காங்களாமா. பெரிய பெரிய தாக்குதல் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, பெரும் நஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் இருந்த எல்லா மக்களையும் காலி பண்ணி ஊருக்குள்ள விட்டுருக்காங்க. இப்ப தலைநகரத்துக்குள்ள விட்டு வந்துருங்க, ஹிஸ்புல்லா இப்ப தாக்குதல் செய்யுதுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே 5 லட்சம் மக்கள் ஓடி போய் கிடக்குறாங்க. வடக்கு இஸ்ரேல்ல ஆள் இல்ல, கலீலியில வந்து ஆள் இல்ல, கிரியோட் சமானால வந்து ஆள் இல்ல. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மிச்சம் மீதி இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வந்து இவங்களே உள்ளக்குள்ள விட்டுருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தலையிடியாக இப்ப இஸ்ரேலுக்கு மாறி இருக்குன்னு பாத்துக்கோங்க. போய் ஈரானை தொட்டதுக்காக நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஈரான் என்ன பண்ண போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. பண்ணுவாங்கன்னு தெரியும், ஆனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா ஆய்வாளர்கள்லாம், இந்த சமயத்துல ஈரான் வந்து அடிக்கக்கூடாது, அடிக்காம கொஞ்சம் லேட் பண்ணுச்சுன்னா அது இன்னுமே இஸ்ரேலுக்கு பிரச்சனை. ஏன்னா அவங்க கண்டிப்பா பழி தீர்ப்பாங்கன்னு தெரியும். அந்த பழி இன்னைக்கே தீர்த்துட்டாங்கன்னா வேலையை முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கு இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவாங்க. நெத்தன்யாவுக்கு எந்த ஒரு பெரிய நஷ்டமும் இல்லை. எந்த நஷ்டம் நடந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை தான் தாக்கிட்டு இருக்கிறனாலையும் இல்ல வந்து ராணுவ தளங்கள் தான் தாக்கிட்டு இருக்கிறனாலையும் விட்டுறாரு. ஆனா அதே விஷயத்த வந்து உடனே தாக்காம இழுத்தடிச்சா என்ன ஆகும், அந்த செக்யூரிட்டியை இன்னும் டைட் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்ப வேணா அடிப்பாங்க, எப்ப வேணா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பயந்து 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 இருக்கும்போது அது வந்து பார்த்தா நெத்தன்யாகுடைய பதவிக்கே வந்து ஒரு உழைய வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை தான் வந்து ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க, இந்த சமயத்துல ஈரான் வந்து சீக்கிரமா அடிக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்குற அடி எப்படி இருக்கணும்னா மரண அடியா இருக்கணும். வந்ததுக்கு நல்லா மாட்டினாங்க இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு ஒரு தாக்குதல்னாலும் நல்லா தரமான தாக்குதலா வச்சு செஞ்சு விட்டோம்னா உலக நாடுகளே அமைதியா இருப்பாங்க. ஈரானை போய் வம்பிழுக்க மாட்டாங்க. சும்மா ஈரானை வந்து வம்புக்கு இழுத்து விட்டு அப்படியே போற திசை மாத்திரலான்னு தான் அமெரிக்காவும் இன்னொரு பக்கம் இஸ்ரேலும் முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு. இப்ப வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இனி வந்து செய்ய மாட்டாங்க, அடங்கி இருப்பாங்க. எல்லாருமே வந்து இப்ப ஈரான் மேல இருக்கிறது நியாயம், அவங்க தப்பே பண்ணலன்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இவங்கதான் போய் தூதரகத்தை அடிச்சிருக்காங்க. இப்படி எந்த நாட்டிலையும் எந்த தூதரகத்தை அடிச்சாலும் அந்த நாடு கண்டிப்பா பழி தீர்க்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல வச்சு செஞ்சிடணும் அப்படிங்கறதுதான் எல்லாருடைய ஆசை. அப்படிதான் வந்து செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இவங்க கொஞ்சமாவது வந்து அடங்குவாங்க. இன்னும் சில முக்கியமான தகவல்கள்லாம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.